என்ன பாரு, உங்க ரசிகர்கள் சும்மாவே அண்டா தூக்குவாங்க உங்களுக்காக. நீங்க இவ்வளவு தூரம் கேமரா கேமராவா போய் இவ்வளவு தூரம் கெஞ்சுறத பார்த்தா வந்து இன்னைக்கே உங்க ரசிகர்கள்லாம் திரும்பி அட போ பாரு, பிக் பாஸ் வந்து ஒரு கொடுமைக்காரன், உன்னை வந்து இவ்வளவு தூரம் கொடுமை பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, இவ்வளவு தூரம் இறங்கி கேட்கறியே, இவ்வளவு தூரம் கெஞ்சி கேட்கறியே, கொஞ்சம் இறங்கி வந்து அந்த முட்டை பாலெல்லாம் திருப்பி கொடுத்தாதான் என்ன அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ பாருவுக்கு பாருவுடைய ரசிகர்களை ரொம்ப நல்லா தெரியும். பாருவுக்கு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ன பண்ணணுன்றது ரொம்ப தெளிவா தெரியும். ஸோ பாருவுக்கு இப்ப கொடுக்கப்பட்டிருக்க வாய்ப்பை சரியா பயன்படுத்தி அதுல இருந்து ஒரு கண்டென்ட் எப்படி கிரியேட் பண்றது அப்படின்னு அனைத்து இடங்கள்லையும் போய் எனக்கு சோறு இறங்க மாட்டேங்குது, எனக்கு சாப்பாடு இறங்க மாட்டேங்குது, என்னால மத்தவங்க கஷ்டப்படுறத பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால மத்தவங்க இது பண்றதை பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க பாரு. பாரு ரீல் வந்து பல வாரம் ஆச்சு. நீங்க அப்படிப்பட்ட ஒரு மைண்ட் செட் உங்க மைண்டுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நல்லா தெரிஞ்சிருக்கு மக்களுக்கு. உங்க பிஆர்கள் வேணா வந்து கதறு கதன்னு கதறலாம், ஆனா இனிமேலும் நீங்க பண்ற அந்த கேவலமான விஷயங்களுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக என்ன மாதிரி இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பிஆர்கள் மத்தியில மக்களுக்கு உங்க மேல எந்த விதமான அபிப்பிராயம் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்க என்ன கெஞ்சினாலும் சரி, என்ன கதறினாலும் சரி, இப்ப கூட வந்து கேமரா கேமரா போய் நீங்க கண்டென்ட் கிரியேட் பண்றது எதுக்காக? இந்த வாரம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயா இருக்கலாம்னு நினைச்சோம். அடுத்த வாரம் சப்போஸ் நாமினேஷன்ல வந்தாலும் நம்ம பதினஞ்சு நாளைக்கு எப்படினாலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க போறோம். ரம்யாட்ட போய் உட்காந்து சாப்பாடு இறங்க மாட்டேங்குதுன்னு சொல்லும் போது ரம்யா ஒரு விஷயம் சொல்றாங்க பாருங்க, இந்த வாரம் தான் நாமினேஷன் இல்லைன்னு நான் ரொம்ப ஃப்ரீயா இருந்தேன், ஆனா இப்ப போய் இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லும் போது எப்படி நீ பதினஞ்சு நாளைக்கு ஃப்ரீ தானமா, மீதி போனா இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்கு, ரெண்டு வாரத்துக்கு நீ சேஃப் தானே அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் நான் போயிட்டேன்னா அது இல்லை உங்களுடைய பிரச்சனைன்னு எனக்கு தெரியும். உங்களை பொறுத்தளவுக்கு நீங்க எய்ம் பண்றது என்னன்றது நமக்கு தெரியும். இது வந்து கண்டிப்பா வெளியே போட்டே ஆகுமே. இது வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கக்கூடிய மொள்ள மாதிரித்தனம், முடிச்சு வைக்கிறதுனம் இதெல்லாம் வெளியே போயிருக்குமா போயிருக்காதான்ற ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருக்கலாம். எது லிமிட்ன்ற ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருக்கலாம். நீங்க இன்னைக்கு ஹிந்தியில பேசுனேன் அப்படின்னு சொல்றது, ஹிந்தியில பேசுன விஷயத்தை வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்ல உங்களுக்கு சப்போர்ட் பண்ற எடிட்டர்ஸ் வைக்காம விட்டாங்க பாருங்க, அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஏன்னா இவங்க என்ன பேசுனாங்க, எப்படி பேசுனாங்க ஹிந்தியில அப்படின்றதெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்ல வரல நம்ம பார்த்துட்டு இருக்க வரைக்கும். ஸோ நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பார்வை எப்படியாவது உள்ள வைக்கணும் அப்படின்றதுக்காக உள்ளேயே பயங்கரமான பலவிதமான விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் பார்வுக்கு தெளிவாக தெரியுது இது கண்டிப்பா நெகட்டிவா வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மக்கள்கிட்ட வந்து இது கண்டிப்பா வந்து நெகட்டிவா போகும். ஏன்னா இவ்வளவு தூரம் பிரச்சனை ஆனதுக்கப்புறம் வெளியே கண்டிப்பா டெலிகாஸ்ட் ஆகும், பொதுவா டெலிகாஸ்ட் ஆகும். இந்த வாரம் நம்மளுடைய ஆட்டத்தை பயங்கரமா காட்டலாம்னு நினைச்சோன்னு காலையில எந்திரிச்சதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஆடுறாங்க. ஆட்டம் டண்டுக்கு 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 நேத்து இருந்து ஆடுறாங்க ஆட்டம் டண்டுக்கு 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 டண்டுக்குன்னு. என்கிட்டயே ஆடுற நீ உன் ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு, நான் பேசுனா கேட்கவும் மாட்டேன், நான் பேசுனா இது பண்ணவும் மாட்டேன், வைக்கிறேன் பாரு உனக்கு ஆப்பு அப்படின்னு பிக் பாஸ் வந்து ஒரு பெரிய ஆப்பா வச்சுட்டு இருக்காரு. ஏன்னா போன வாரம் பிக் பாஸவே மதிக்காம இருந்த பார்வுக்கு இந்த வாரம் கெஞ்ச விட்டுருக்காரு.
என்ன சொன்ன? நான் பேசுனா நான் பேசும்போது ஊடையில பேசுவேன், நான் பண்ணும்போது ஏதாவது பண்ணுவேன், கேட்டா வந்து நான் அப்படித்தான் பண்ணுவேன் அப்படிம்ப. ம் இப்போ வா கெஞ்சு, இப்போ எல்லா இடத்துக்கும் வந்து கெஞ்சு வரிசையா அப்படின்னு கெஞ்ச விட்டுருக்காரு பிக் பாஸ். ஆனா பாரு வந்து கெஞ்சக்கூடிய ஆளா, பாரு மற்றவங்களுக்காக வந்து யோசிக்கக்கூடிய ஆளா, மற்றவங்களுக்காக சங்கடப்படக்கூடிய ஆளா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. ஆனா பாருவுக்கு கண்டென்ட் எப்படி கிரியேட் பண்றதுன்றது தெரியும், அது கமருதீனுக்கு தெரியாது. அது கமருதீன் இல்ல மக்ருதீன். இந்த மக்கு இப்பயே போய் உட்காந்து இவங்க முட்டையெல்லாம் எடுத்துட்டாங்கன்னு தெரியும், அடுத்த செகண்ட் உட்காந்து அமுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்வே உள்ள வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ராட்ட சொல்றாங்க, பாருங்க இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, அவன் வந்து கண்டுக்கிறானா பாருங்க, இப்ப போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி பார்வை வந்து அப்படி அமுக்கு அமுக்கு அமுக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கமருதீனை வந்து அமுக்கு அமுக்கு அமுக்க ஆரம்பிக்கிறது வந்து அங்கிருந்து சொல்லி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, ஏறி போய் கானா வினோத் கூட உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இதுல கானா வினோத்தை பாராட்டணும். என்ன பண்ணா, என்னடா அப்படி உங்களுக்குள்ள வந்து ரகசியம் இருக்க போது, இருக்கிற ரகசியத்தை ஓப்பனா பேசிட்டு போக வேண்டியதான்றா அப்படின்னு கமருதீனை கரெக்டா வந்து சொல்றாரு அந்த இடத்துல. ஆனா இருந்தாலும் நண்பன் அப்படிங்கிறதுனால விட்டு கொடுக்க முடியாம நண்பனுக்கு அண்டம் கொடுக்கக்கூடிய கானா வினோத்தை ஒரு மூலையில பார்க்க முடியுது. ஆனா கேள்வி கேட்ட அளவுக்கு வந்து நல்லா கேள்வி கேட்டப்பா நீ, அது வந்து பாராட்டுக்குரிய விஷயம். நேத்து பயங்கரமா சண்டை போட்டு இருந்தாங்க ரெண்டு பேரு. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தா நடுவுல வந்து அரோரா இடுக்கிக்கிட்டு உரசிக்கிட்டு நடுவுல வந்து திருப்பி உட்காருது இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல. என்னங்கடா நேத்து அந்த பேச்சு பேசிக்கிட்டீங்க, எங்கெல்லாம் பார்த்தா முட்டா பையன் மாதிரி தெரியுதா அப்படின்னு நமக்கு கேட்கலான்னு தோணுது. அதுக்குள்ள அரோரா வந்து அரோரா வெறும் பாத்தீங்கன்னா பாடலுக்கு போயிட்டாங்க. ஆ பயங்கரமான பாடல்கள் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா பாரு கேமரா கேமராவா போய் பெர்ஃபார்மன்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கு. நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும், நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்றது இந்த உலகத்துக்கே தெரியும். பாரு நடிப்ப நிப்பாட்டு, நீ போய் உன்னோட வேலையை பாரு. கண்டிப்பா இந்த வாரம் வந்து உன்னை வச்சு தான் கண்டென்ட் மூவ் ஆக போகுது. அடுத்த வாரம் கண்டிப்பா நாமினேஷன்ல திருப்பி வர போற, எப்படி எவிக்ட் ஆக போறது இல்ல, நீ தான் நெகட்டிவான சைடுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தானே உள்ளே போன. அப்புறம் எதுக்கு இந்த பாசிட்டிவ் கேமு, இந்த காதல் கருமாந்திரம் இதெல்லாம்? நீ பிளான் பண்ண மாதிரி கமருதீன் இதை வச்சு வெட்டி விட்டுரு. ஏன்டா அவ்வளவு தூரம் பிரச்சனை வந்திருக்கு, இப்ப போய் எல்லாத்தையும் சொல்ற பாரு, அங்க பாரு அவன் கமருதீன் தப்பிச்சிருவான், கமருதீன் தப்பிச்சிருவான், கமருதீனை விட்டுருவாங்க, கமருதீனை விட்டுருவாங்கன்றது அதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட் தானே. அப்படியே எலிவேட் பண்ணி கமருதீனை கட் பண்ணி விட்டுட்டு நீ அவன் ஐயோ என்ன காதலிக்கிறேன்னு ஏமாத்திட்டான் அப்படின்னு ஒரு விட்டு போட்டேன்னா கண்டிப்பா இப்ப இருக்கிறதுல வந்து உனக்கு எலிவேட் ஆகி அடுத்த லெவலுக்கு நிற்கும். டாப் டூல வந்து நிக்கலாம். கமருதீனை கன்றாவியா கழுவி ஊத்தி வெளியே அமுச்சு விட்டுறலாம். அதுக்கான அதுக்கான விஷயங்கள் ட்ரை பண்ணு பாரு. இந்த வாரம் சனி ஞாயிறு வரும்போது கண்டிப்பா வந்து சார் நான் பேசல சார், கமருதீன் தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணானா அவனை தூக்கி பஸ்ஸுக்குள்ள சொருகு, வார வாரம் சொருகிற மாதிரி பஸ்ஸுக்குள்ள சொருகு. இதென்ன நமக்கு வந்து புது விஷயமா? கைவந்த கலை தானே. ஒரு சொருகு சொருகி விட்டேன்னா விஜய் சேதுபதி மத்த பாத்துக்கிறாரு. ஏ கமருதீன் நீ வந்து பாத்தீங்கன்னா நீ பண்ண விஷயங்கள்லாம் நீ வந்து பாத்தீங்கன்னா நீ மனுஷனா அப்படின்னு பார்வை விட்டு கமருதீனை பிடிச்சுக்குவாரு. தெரிஞ்ச விஷயம் தானே. உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. பாரு நடிப்ப நிப்பாட்டிட்டு சாப்பிடுங்க சோறு.